ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான எக் யாக்கினி புலாவ் தாங்க பார்க்க போறோம். நார்த் இந்தியன் ஸ்டைல்ல செம்ம டேஸ்டா சூப்பரா இருக்குங்க. நம்ம நார்மலா செய்யற புலாவ் மாதிரி இல்லாம ஸ்பைசஸோட ஸ்டாக் வச்சு இந்த புலாவ் வந்து ரெடி பண்ண போறோம். ரொம்பவே டேஸ்டா இருக்கும். நான் எக் வச்சு செஞ்சிருக்கேன். நீங்க சிக்கன்ல ட்ரை பண்ணலாம், இல்லைன்னா வெஜ்ஜில் கூட ட்ரை பண்ணலாங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்போ இந்த டேஸ்டியான எக் யாக்கினி புலாவை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் ரைஸ் வந்து ஊற போட்டுக்கலாம். 2 கிளாஸ் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் வந்து நான் ஊற வச்சுக்கிறேங்க. நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கலாம். ரைஸை நல்லா வாஷ் பண்ணும்போது இந்த மாதிரி பால் மாதிரி வரும். இதெல்லாம் சுத்தமா போயிட்டு இந்த மாதிரி கண்ணாடி மாதிரி தெரியற அளவுக்கு ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, ரைஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. நம்ம மற்ற ப்ராசஸ் செய்யறதுக்குள்ள அரிசி நல்லா ஊறி வந்துரும். ரைஸுக்கு தேவையான தண்ணி வந்து சூடுபடுத்திக்கலாங்க. அதுக்காக பாத்திரத்துல 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். எந்த டம்ளர்ல ரைஸ் அளந்தமோ அதே டம்ளர்ல 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் ரைஸுக்கு 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிருக்கேங்க. இதோடவே 10ல இருந்து 15 பூண்டு, 1 இன்ச் இஞ்சி, ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கலாம். பூண்டை உரிக்காமையே சேர்த்துக்கலாங்க. இதோடவே 2 பிரியாணி இலை, 4 கிராம்பு, ஒரு பட்டை, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் குருமிளகு, 1 டீஸ்பூன் சோம்பு, 2 அன்னாச்சி பூ, அரை டீஸ்பூன் ஜாவித்ரி, 7-8 கிராம்பு, 1 டேபிள் ஸ்பூன் மல்லி விதை சேர்த்துக்கலாம். ஸ்பைசஸை நல்லா நம்ம வந்து தண்ணியோட சேர்த்து வேக வச்சு அந்த ஸ்டாக்கை தான் நம்ம புலாவோட சேர்க்க போறோம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம இந்த தண்ணியை அப்படியே மீடியம் ஃபிளேம்ல வச்சிடலாம். நம்ம புலாவ் ரெடி பண்றதுக்குள்ள இந்த தண்ணியும் நல்லா கொதிச்சு நமக்கு அந்த ஸ்டாக் வந்து ரெடி ஆயிடும். இது அப்படியே மீடியம் ஃபிளேம்லயே இருக்கட்டும். இன்னொரு பேன்ல 4 டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேங்க. 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். நான் பிரியாணியை இந்த மாதிரி பெரிய கடாயில தான் ரெடி பண்ணிக்க போறேன். நீங்க வேணும்னா குக்கர்ல கூட ரெடி பண்ணிக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இதோடவே நான் இன்னைக்கு புலாவுக்கு 6 முட்டையை வேக வச்சு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா கீரல் போட்டு எடுத்து வச்சிருக்கேன். நம்ம நெய்யோடவே ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா வறுத்து விட்டுக்கலாம். முட்டையோட மேல் தோல் லைட்டா நரம் மாதிரி வரும்போது வெளியே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வறுத்துட்டு முட்டையை சேர்க்கறனால உப்பு நல்லா இறங்கி முட்டை சாப்பிட ரொம்ப டேஸ்டா இருக்கும். இப்ப பாருங்க, முட்டையை மீடியம் ஃபிளேம்லயே நல்லா வறுத்துட்டேன். இந்த மாதிரி மேல் தோல் லைட்டா கோல்டன் பிரவுன் கலர் வரும்போது வெளியே எடுத்துருங்க. இப்ப அதே ஆயில்ல 3 பெரிய வெங்காயத்தை ஸ்லைஸ் பண்ணி சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை நல்லா பிரவுன் கலர் வர அளவுக்கு வதக்கிக்கலாங்க. நம்ம நார்மலா பிரியாணிக்கு எந்த மாதிரி வதக்குவோமோ அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இடையில இடையில நான் தண்ணியை வந்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நமக்கு அந்த தண்ணியோட ஸ்டாக் மொத்தமா இறங்கணும். நம்ம சேர்த்துருக்கிற ஸ்பைசஸோட ஸ்டாக் எல்லாமே நல்லா இறங்கணும். இப்போ கலந்து விட்டுக்கலாம். இப்போ பாருங்க, வெங்காயமும் நல்லா வதங்கிடுச்சு. நல்லா கலர் மாதிரி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த பக்கம் நம்ம வச்சிருந்த தண்ணியும் பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சு நம்ம சேர்த்த ஸ்பைசஸோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி அந்த ஸ்பைசஸோட ஸ்டாக் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க.
இதை அப்படியே ஸ்டவ்ல இருந்து இறக்கி வச்சிடலாம், இருக்கட்டும். இப்போ நம்ம வெங்காயமும் நல்ல பிரவுன் கலர்ல நம்ம பிரியாணிக்கு வதக்குற மாதிரி வதக்கிட்டேன். இதோடவே ஒரு பிரியாணி இலை, ஒரு துண்டு பட்டை, 2 ஏலக்காய், ஒரு அனாச்சி பூ சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இதோட ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்க மீடியம் சைஸ்ல கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு 2 மீடியம் சைஸ் தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். தக்காளி பழம் ஆப்ஷனல் தான், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க, வேண்டாம்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. 5 பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கலாம். சின்ன சின்ன பச்சை மிளகாவா இருக்கிறனால நான் 5 சேர்த்திருக்கேன். நீங்க உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம இதுல காரத்துக்கு மிளகா மட்டும்தான் சேர்த்த போறோம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்ப நல்லா கலந்துட்டேன். தக்காளி ரொம்ப சாஃப்டாலாம் வதங்கிடக்கூடாது, நல்லா கலந்து மட்டும் விட்டுட்டு இதோடவே அரை கப் அளவு தயிர் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொதிக்க வச்ச தண்ணியை பார்த்தீங்கன்னா வடிச்சு எடுத்துக்கலாங்க. அந்த தண்ணியில தான் நம்ம புலாவ் ரெடி பண்ண போறோம். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரெயினர்ல நம்ம கொதிக்க வச்ச தண்ணியை மொத்தமா வடிச்சுக்கிறேன். பாருங்க, நம்ம ஸ்பைசஸோட ஸ்டாக் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை அப்படியே வந்து ஊத்திக்கலாம். நம்ம 4 டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்தோம். நம்ம நல்லா கொதிக்க வச்சு இறக்குனதுக்கு அப்புறமா எனக்கு மொத்தமா 3.25 டம்ளர் அளவுக்கு வந்து தண்ணி கிடைச்சிருக்கு பாருங்க. இப்ப 3.25 டம்ளர் அளவுக்கு தண்ணியையும் சேர்த்துட்டு கொஞ்சமா புதினா தழை சேர்த்துக்கலாம், கொஞ்சமா மல்லித்தழை சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப தண்ணி நல்லா சூடாயிடுச்சு. கொதிக்க ஸ்டார்ட் ஆகும்போது நம்ம ஊற வச்சிருக்கிற ரைஸை தண்ணி இல்லாம வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். பாஸ்மதி ரைஸ்ல நான் வந்து ரெடி பண்ணிருக்கேன். நீங்க வேணா ஜீரக சம்பால கூட ரெடி பண்ணலாங்க, சூப்பரா இருக்கும். இப்ப அரிசியையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இந்த டைமிங்ல தேவைப்பட்டுச்சுன்னா உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம தண்ணிலையும் உப்பு சேர்த்திருந்தோம் கொதிக்க வைக்கும் போது. தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்தனால எனக்கு உப்பு சரியா இருந்தது, அதனால எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணல. இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. இப்ப ஹை ஃபிளேம்லயே கலந்து கலந்து விட்டுக்கலாம். தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வர அளவுக்கு விட்டுருவோம். பாருங்க, நல்லா கொதிச்சுட்டு இருக்கு தண்ணி. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்ப தண்ணியும் அரிசியும் ஈக்குவலா வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ்ல அப்படியே மூடி வச்சிடலாங்க. மீடியம் ஃபிளேம்ல ஒரு செகண்ட் இருக்கட்டும். மீடியம் ஃப்ளேம்ல அப்படியே மூடி வச்சிருந்தேன். நமக்கு தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகி ரைஸ் வேக ஆரம்பிச்சிருச்சு. ஒரு வாட்டி நல்லா அடியில இருந்து ஓபன் பண்ணி கலந்து விட்டுக்கலாம். இப்ப நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டேன். இப்ப இந்த ஸ்டேஜ்ல நம்ம ஃப்ரை பண்ணி வச்சிருக்கிற முட்டையை சேர்த்துக்கலாங்க. இப்ப முட்டையையும் இந்த மாதிரி வச்சுட்டேன். மூடி வச்சிடலாம். அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே ஒரு 10ல இருந்து 15 நிமிஷம் விட்டுறலாங்க. நமக்கு ரைஸ் எல்லாம் நல்லா வெந்து சூப்பரா ரெடி ஆயிடும். வேணும்னா தோசைக்கல் வச்சு தம் கூட போட்டுக்கலாம். நான் அப்படியே ஸ்லோ ஃப்ளேம்லயே விட்டுட்டேன். பாருங்க, ஒரு 15 நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேம்லயே விட்டுருந்தேன். நம்மளோட சூப்பரான எக் யாக்கினி புலாவ் சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. பார்க்கும் போதே எவ்வளவு எம்மியா இருக்கு பாருங்க. சாதம் குழையாம உதிரி உதிரியா ஒட்டாம சூப்பரா வந்திருக்கு பாருங்க. செம்ம டேஸ்டா இருக்குங்க. நம்ம அந்த ஸ்பைசஸோட ஸ்டாக் ஆட் பண்ணிருக்கிறனால டேஸ்ட் அல்டிமேட்டா இருக்கும். நம்ம நார்மலா செய்யற புலாவ் மாதிரி இல்லாம டேஸ்ட் சூப்பரா இருக்கும். இப்ப நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். அவ்வளவுதான். உங்களுக்கு வேணும்னா கடைசியா மேல லெமன் ஜூஸ் கூட நீங்க ஆட் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஈஸியான இந்த எக் யாக்கினி புலாவை இதே போல நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
ரொம்பவே சூப்பரா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல என் கூட மறக்காம ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம இதுல உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்துருக்கிறனால அந்த முட்டையோட உருளைக்கிழங்கையும் சாப்பிடும்போது ரொம்பவே எம்மியா இருக்கும். நீங்களும் இது போல செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.